ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். ஏசப்பா, இந்த 30வது நாள்ல ஜெபிக்க வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். நாளையோடு இந்த ஜெபம் ஏசப்பா நேரடி ஒளிபரப்பு யூடியூப்ல முடிவடைகிறது. ஏசப்பா, இந்த 30வது நாள் நாளை 31ஆம் தேதியோடு 31ஆம் தேதி 31வது நாளோடு முடிகிறது. ஏசப்பா ஸ்தோத்திரம். இன்னைக்கு 16ஆம் தேதி. ஏசப்பா, இந்த 16ஆம் தேதியில உம்முடைய கிருபைக்காக நாங்கள் ஜெபிக்க வந்திருக்கிறோம். தொடர்ந்து 30 நாளும் ஆச்சரியமா இருக்கிறது ஏசப்பா, அற்புதமா இருக்கிறது ஏசப்பா. ஒரு நாளும் தடையில்லாமல் ஏசப்பா அற்புதமா இந்த ஜெபத்தை ஏசப்பா நடத்த காலையில எழுப்புகிறீரே, நன்றி ஏசப்பா. ஞாயிற்றுக்கிழமை சர்ச் நேரத்துல மாத்திரம் சபையிலிருந்து ஒளிபரப்பாகிறது தவிர ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிறோம், ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். மற்றபடி தினமும் அதிகாலையில எழுந்து சபையில வந்து ஜெபிக்கிற ஒரு பாக்கியம் இந்த 30 நாளும் நீங்க கொடுத்தீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரப்பா. ஏசப்பா, இம்மட்டும் பாதுகாத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். இனிமேல் பாதுகாக்க போகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் ஏசப்பா ஒவ்வொரு நாளும் ஏசப்பா ஐயாவோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா, நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. உம்முடைய கிருபையினால நிரப்புங்க ஏசப்பா. நீர் அவர்களுக்கென்று வைத்த ஆசீர்வாதத்தை நீர் தந்து விட்டீர். நீர் தரப்போ இன்னும் ஒரு நாள் இருக்கிறது ஏசப்பா. ஒரு வேளை தரவில்லை என்று சொன்னால், இன்னும் காத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நாளைக்குள்ள அந்த அற்புதம் நடப்பதாக. ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொருவருக்காக நாங்கள் செபிக்கிறோம். இந்த நாளுக்கும் இப்பொழுது நாங்கள் வருகிறோம். உம்மை பாடி ஸ்தோத்திரித்து ஜெபிக்க உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இப்போது ஒரு பாடல் பாடி ஜெபம் பண்ணி வேதம் வாசித்து உங்களுக்காக ஐயா ஜெபம் பண்றேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்துக் கொண்டீரே. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்துக் கொண்டீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது,
உங்க கிருபை பெரியது,
உங்க தயவு பெரியது. தாயின் கருவில் தேடி வந்தீரே, தாயை போல ஆற்றி தேற்றி அரவணைத்தீரே.
அலைந்த என்னை அனாதையாக அலைந்த என்னை தேடி வந்தீரே. அன்பு காட்டி அரவணைத்து காத்து கொண்டீரே.
உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது.
செய்ய நினைப்பதெல்லாம் தடைப்படவில்லை.
சகலத்தையும் நன்மைக்காக செய்து முடித்தீரே. கர்த்தர் செய்ய நினைத்ததெல்லாம் தடைபடவில்லை. தடைபடாது, அற்புதமாய்
நன்மையாக
செய்து முடிப்பாரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. நடத்தி வந்த பாதைகளை நினைக்கும் போதெல்லாம் கண்ணீரோடு நன்றி சொல்லி துதிக்கிறேன் ஐயா.
நடத்தி வந்த பாதைகளை
நினைக்கும் போதெல்லாம் கண்ணீரோடு நன்றி சொல்லி துதிக்கிறேன் ஐயா. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஏசப்பா, உங்க அன்பு பெரியது. எல்லாம் சொல்லுங்க, ஏசப்பா உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லுவோம் எல்லாம். நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. இதுவரை நடத்தினவரே ஸ்தோத்திரம், இனிமேல் நடத்த போகிறவரே ஸ்தோத்திரம், அற்புதங்களையும் அதிசயங்களை செய்கிறவரே ஸ்தோத்திரம். ஏசப்பா, 30வது நாள் ஜெபம். இன்னைக்கு தேதி 16. இந்த 16ஆம் தேதியில அதிகாலையில எழுந்து உம்முடைய சமூகத்துல இந்த காலை 5:30 மணிக்கு ஜெபித்து கொண்டிருக்கிறோம் ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகளும் ஐயாவோடு சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே பலப்படுத்தும். இன்னும் ஏசப்பா ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம்.
ஸ்தோத்திரம்.
அவர்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. அவருடைய துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறதுக்காக ஸ்தோத்திரம்.
ஆமென்.
துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிறவரே, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவி ஊற்றுவேன் சொன்னீரே, உம்முடைய ஆவியை ஊற்றப் போகிறீர். உம்முடைய பரிசுத்த ஆவி எங்களுக்குள்ள வரும்பொழுது எங்களுக்குள்ள இருக்கிறதான ஆவிக்குரிய சோர்வுகள், சரீரத்துக்குரிய சோர்வுகள், பலவீனங்கள் எல்லாம் அடியோடு அகலப் போகுதப்பா. உம்முடைய ஆவியை ஊற்றுவீராக ஏசப்பா. உம்முடைய ஆவிக்காக ஜெபிக்கிறோம், பரிசுத்த ஆவிக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மேல் தங்க உதவி செய்வீராக. ஜலத்தினா ஞானஸ்நானம் கொடுத்த யோவான் ஸ்நானகன் ஏசப்பா, நீரோ அக்கினினாலும் ஆவினாலும் அக்கினினாலும் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோமே. எங்களுக்கு ஏசப்பா அக்கினியில ஞானஸ்நானத்தை கொடுங்கப்பா, அக்கினியில எங்களை நிரப்புங்கப்பா, அக்கினியில எங்களை முழுக்குங்கப்பா. உம்முடைய அக்கினி எங்களுக்குள்ள உண்டாகட்டும், உம்முடைய அக்கினி உண்டாகட்டும் ஏசப்பா. இந்த 16ஆம் தேதியில 30வது நாள் ஜெபத்துல பங்கு பெற்று கொண்டிருக்கிற எல்லாருக்காக ஜெபிக்கிறோம். அவர்கள் குடும்பங்களை தனித்தனியாய் பெயர் பெயராய் நீர் ஆசீர்வதிங்க. பல நாளாய் ஜெபித்து வருகிறார்கள். அவர்கள் ஜெபங்கள் வீண் போக போகிறது இல்லை.
ஆமென்.
கர்த்தர் பதில் நீ தரப்போகிறீர் ஏசப்பா.
ஆமென்.
நீ தாரும் தாரும் தாரும். குடும்பத்துல சந்தோஷ சமாதானத்தை தாரும், ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கடந்த நாட்களை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஏசப்பா கிருபையினால ஆண்டவர் உங்களுக்கு எவ்வளவோ அற்புதங்களை செய்திருப்பார். இந்த 30 நாள் ஜெபத்துல கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த 30 நாள்ல உங்க வீட்டுக்கு வந்த வருமானத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்க குடும்பத்துக்கு வந்த நன்மைகள் சின்னதா இருந்தாலும் பெரிதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து பாருங்க.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
இந்த 30வது நாள் இன்னைக்கு ஜெபம் பண்ணுகிறோம். நாளையோடு முடிய போது 31 நாள் ஜெபம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த கடந்த 30 நாட்களிலும் நீங்கள் யோசித்து பாருங்க.
ஸ்தோத்திரம்.
ஜெபிக்கிற நீங்கள் ஆண்டு கீழ்ப்படிந்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் பெரிய நன்மைகளை செய்திருப்பார்.
ஆமென்.
நீங்கள் தியானித்து யோசித்து இந்த 30 நாள்ல ஆண்டவர் என்னென்ன செய்தார் என்று நீங்கள் யோசித்து, சின்ன விஷயமா இருந்தாலும் பெரியதா இருந்தாலும் நீங்கள் யோசித்து ஆண்டவர் நன்றி செலுத்துங்க. கர்த்தர் இதற்காக தான் உங்களை ஜெபிக்க வைத்தார், இந்த ஆசீர்வாதத்துக்காக தான். இன்னும் அநேகருக்கு முழுமை பெறாமல் இருக்கலாம். அவர் நீங்கள் எதிர்பார்த்த ஆசீர்வாதம் இன்னும் முழுமை பெறாமல் இருக்கலாம். இப்போது நீங்க ஜெபித்து கொண்டே இருங்க. நாளை தினத்துக்குள்ள கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார்.
ஆமென்.
இந்த ஜெபம் நிறைவடைந்தாலும் நீங்கள் ஜெபித்தது வீண் போக போறதில்லை.
ஆமென்.
கர்த்தர் உங்களுக்கு அந்த பதிலை அற்புதமாய் சந்திக்க போகிறார்.
ஆமென். நன்றி ஆண்டவரே.
இதுவரையில் செய்த அற்புதங்கள் போதாது.
ஆமென்.
நன்றி, அதுக்கு நன்றி. கர்த்தர் இதுவரையில் செய்த நன்மைகள் 30 நாட்களிலும் கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகளுக்காக நன்றி.
ஸ்தோத்திரம்.
இனி மேலும்
ஹல்லேலூயா.
இந்த ஜெபத்தின் விளைவாய் நீங்கள் பார்க்க போகிற மகிமை இன்னும் பெரிதா இருக்க போகுது.
ஸ்தோத்திரம்.
இந்த ஜெபத்தின் மகிமையை நீங்கள் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறதை பார்க்கும்போது உங்களால் சாட்சி சொல்லாமல் இருக்க முடியாது.
ஆமென். ஸ்தோத்திரம்.
இந்த ஜெபத்தில் பங்கு பெற்றிருந்த ஆந்திர பகுதியிலிருந்து, வெங்கடகிரியிலிருந்து, இன்னும் ஏசப்பா கிருபை தமிழகத்தில் அநேக இடங்களில், மதுரையிலிருந்து ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஆமென்.
அப்பாவுடைய ஏசப்பாவுடைய கிருபை வெளிப்பட்டதுக்காக ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஆங்காங்கே நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு பதிலை கொடுத்து கொண்டே இருக்கிறார்.
ஸ்தோத்திரம்.
இதிலும் பெரிய காரியங்களை நீங்கள் பார்ப்பீர்கள்.
நன்றி ஆண்டவரே.
இதிலும் பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார்.
ஸ்தோத்திரம்.
ஏசப்பா நோக்கி பார்க்கலாமா? அன்புள்ள ஏசப்பா, உம்முடைய சமூகத்துல நாங்கள் வருகிறோம்.
ஸ்தோத்திரம்.
ஏசப்பா, உம்முடைய சமூகத்துல நாங்கள் வருகிறோம். ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய பரிசுத்த ஆவியை ஊற்றுவீராக. ஏசப்பா, என் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீர வேண்டும், என் குடும்பத்தில் இருக்கிற வறுமைகள் மாற வேண்டும் என்று ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்.
ஒவ்வொரு கஷ்டத்திலிருந்தும் கண்ணீரிலிருந்தும் உபத்திரத்திலிருந்தும் விடுதலை தாரும், ஒரு வெற்றியை தாரும், ஒரு அற்புதம் நடப்பதாக, ஒரு அதிசயம் நடப்பதாக, இப்பொழுதே வானம் திறக்கப்படுவதாக, தடைகள் எல்லாம் உடைக்கப்படுவதாக, கட்டுகள் எல்லாம் அறுக்கப்படுவதாக.
ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென்.
கெத்செமனே ஜெப வீரரே, கெத்செமனே ஜெப வீரரே, ஏசப்பா, நீ ஜெபிக்கிறவர், நீ ஜெபிக்கிறவர், ஜெபிக்கிறவர்.
ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம்.
உம்முடைய வல்லமை, உம்முடைய வல்லமை
ஆமென்,
நன்றி ராஜா.
ஒவ்வொரு மேலும் அந்த ஜெப ஆவி எங்கள் மேல் ஊற்றப்படுவதாக.
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
உம்முடைய ஜெப ஆவி எங்கள் மேல் ஊற்றப்படுவதாக.
ஆண்டவரே நன்றி ஏசப்பா.
ஏசப்பா, உம்மை போல ஜெபிக்க எங்களுக்கு கிருபை தாரும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
உம்மை போல ஜெபிக்க எங்களுக்கு கிருபை தாரும்.
வல்லமை தாரும் ஆண்டவரே.
பலப்படுத்துவீராக. எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினாலே எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலனுண்டு என்ற வசனத்தின்படி எங்களை ஆசீர்வதியும், பலப்படுத்துங்கப்பா.
ஆமென் அப்பா,
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே,
ஆமென்.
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 ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
உங்களுக்கு சில வசனங்களை வாசித்து உங்களுக்காக ஐயா ஜெபம் பண்ண போகிறேன்.
ஸ்தோத்திரம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வாதத்தினால நிரப்ப போகிறார்.
ஹalleluya.
ஆமென்.
அவருடைய கிருபையினால நிரப்ப போகிறார்.
ஆமென்.
ஆமென்.
உங்களுக்கு தேவையானது தேவ கிருபை தான் முதலாவது.
ஸ்தோத்திரம் ஏசப்பா.
அதை ஆண்டவர் தரப்போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26வது அதிகாரம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம் 36வது வசனத்திலிருந்து ஐயா வாசிக்கிறேன். 26ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். அப்பொழுது இயேசு அவர்களோடு கெத்செமனே எண்ணப்பட்ட இடத்திற்கு வந்து சீஷர்களை நோக்கி, நான் அங்கே போய் ஜெபம் பண்ணும் அளவும் நீங்கள் இங்கே உட்கார்ந்திருங்கள் என்று சொல்லி பேதுருவையும் செபெதேயுவின் குமாரர் இருவரையும் கூட்டிக் கொண்டு போய் துக்கமடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார்.
அவர்களோடு கெத்செமனே எண்ணப்பட்ட இடத்திற்கு வந்து சீஷர்களை நோக்கி, நான் அங்கே போய் ஜெபம் பண்ண அளவும் நீங்கள் இங்கே உட்கார்ந்திருங்கள் என்று சொல்லி பேதுருவையும் செபெதேயுவின் குமாரர் இருவரையும் கூட்டிக் கொண்டு போய் துக்கமடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார்.
அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோடு கூட விழித்திருங்கள் என்று சொல்லி சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது. நீங்கள் இங்கே தங்கி என்னோடு கூட விழித்திருங்கள் என்று சொல்லி சற்று அப்புறம் போய் முகம் குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும். ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல, உம் சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
பின்பு அவர் சீஷர்களிடத்தில் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா?
பின்பு அவர் சீஷர்களிடத்தில் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதைக் கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது எங்களோடு கூட விழித்திருக்க கூடாதா?
நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார்.
ஆவி உற்சாகம் மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்படியாக ஆண்டவர் 3 முறை போய் கொஞ்சம் தள்ளி போய் வியாகுலப்படவும் ஆண்டவர் ஜெபிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
37ஆம் வசனம் தெளிவா சொல்லுது, மூவரை கூட்டிட்டு போறார், பேதுரு, யோவான், யாக்கோபு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா செபெதேயுவின் குமாரர்கள் இருவர் என்று போடப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.
அல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார்.
ஆமென்.
நீங்கள் அந்த மூவரில் ஒருவராய் இருக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
மற்றவர்கள்லாம் இங்கே இருங்க, இங்கே இருங்க அப்படின்ட்டு போயிட்டாரு. ஆனால் அந்த மூவர் பேருக்கு மட்டும் தன்னுடைய ஃபீலிங் எடுத்து சொல்றாரு. போலோ எனக்கு என்னோடு கூட வீழ்த்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு. மற்ற சீஷர்கள் 9 பேர் என்ன பண்றாங்க? தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு அலையில சொல்லுங்க.
அல்லேலூயா.
ஆனா மூவரை மட்டும் கூட்டிட்டு போயிட்டு அப்போ பாருங்க, சபையிலையும் சோதரிக்கிறோம். அநேகர் இருக்கலாம் 12 சீஷர்களை போல. அதுல சிலருக்கு ஆண்டவர் மனம் விட்டு திறந்து பேசுகிறார். அதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. அது போலதான் மூவர் பேதுரு, யோவான், யாக்கோபு 3 பேர் மாத்திரம் கூப்பிட்டு போயிட்டு வியாகுலப்படுகிறார்.
அல்லேலூயா.
விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றாரு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகவே கர்த்தர் வியாகுலத்தோடு ஜெபிக்கிறார். அந்த ஜெப ஆவி நம்மளுக்கு தேவை. சந்தோஷமா ஜெபிக்க தெரியணும், நன்றியோடு ஜெபிக்க தெரியணும், மன்றாட்டுதலோடு ஜெபிக்க தெரியணும். இந்த இடத்துல பார்க்கிறோம், வியாகுலத்தோடு ஜெபிக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கெத்செமனே தோட்டத்துல ஏனென்றால் அவர் மரிக்க போறார். அவருடைய சித்தம் நிறைவேறுது. நம்முடைய வாழ்க்கையில கூட ஒவ்வொரு நேரங்களில் அவருடைய சித்தம் நிறைவேறும் பொழுது நாம் வியாகுலப்பட்டு ஜெபிக்க வேண்டும்.
ஆமென்.
அப்பொழுது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார்.
ஹல்லேலூயா.
அப்பொழுது கர்த்தர் நம்மளை உயர்த்துவார்.
ஆமென்.
அப்பொழுது கர்த்தர் நம்மளை இன்னும் அவர் நம்மளை கொண்டு செய்ய திட்டமிட்டது நிறைவேறும். அல்லேலூயா சொல்லுவோமா?
ஆமென். ஹல்லேலூயா.
ஆமா. அப்ப ஆகவே நான் இப்படி இன்னும் ஒரு விதமான ஜெபத்தை எக்ஸ்ட்ரா செய்யணும்னு ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். வியாகுலத்தோடு ஸோ நடக்கிற நாட்டில் நடக்கிற காரியங்கள் ஒரு சில இப்படி இப்படி இருக்கிறது என்று சொல்லலாம். குடும்பங்களில் நடக்கிறது, உங்கள் வீட்டுக்குள்ளே நடக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது வியாகுலத்தோடு ஜெபிக்க ஆரம்பிக்கணும். ஸ்தோத்திரம். ஏசப்ப சமூகத்தில் உங்களுடைய சரீரத்தில் தனிப்பட்ட விதத்தில் என்ன காரியம் இருக்குதோ, நீ சந்தோஷமாக ஜெபிக்க தெரியணும், நன்றியோடு ஜெபிக்க தெரியணும், ஸ்தோத்திரம், ஆர்ப்பரிப்போடு ஜெபிக்க தெரியணும், ஸ்தோத்திரம், பாரத்தோடு ஜெபிக்க தெரியணும், அதே வேளையில திறப்பில நின்று ஜெபிக்க தெரியணும்.
ஆமென் தகப்பனே. ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென்.
இந்த இடத்துல நம்ம கூடுதலா இன்னும் ஒண்ணு பார்க்கிறோம், வியாகுலத்தோடு.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். அவர் பாருங்க, அவர் சித்தம் நிறைவேறுகிற நேரம் வருது.
ஆமென்.
அப்போதான் அந்த ஜெபம். உங்க வாழ்க்கையில் கூட ஒரு சித்தம் வச்சிருக்கிறாரு.
ஸ்தோத்திரம்.
அந்த சித்தம் நிறைவேறுகிற வேலை வந்திருக்கிறது.
ஆமென் தகப்பனே.
இப்போ வந்திருக்குது. உங்களை கொண்டு ஆண்டவர் ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறார். அதை நிறைவேற்றுகிற வேலை வந்து விட்டது.
ஸ்தோத்திரம் தகப்பனே.
ஐயா விசுவாசிக்கிறேன், விசுவாசத்தோடு சொல்றேன்.
ஸ்தோத்திரம்.
அந்த வேலை வந்தபடியினால், அந்த வேலை வந்தபடினால் நீங்கள் வியாகுலத்தோடு ஜெபிங்க. அந்த சித்தம் நிறைவேறணும்.
ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆமென் தகப்பனே.
அந்த சித்தம் சாதாரணமானது அல்ல.
ஆமென்.
உங்களுக்கென்று பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அது நிறைவேற பல தடைகள் உண்டு.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா.
பிசாசு போராடுவான், பிசாசு தடைகளை கொண்டு வருவான்.
ஸ்தோத்திரம்.
ஸோ அது ஒரு சின்ன காரியமா இருந்தாலே பல எதிர்ப்புகள், போராட்டங்களை நாம் பார்க்கிறோம்.
ஸ்தோத்திரம்.
அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கென்று ஆண்டவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் மிக பெரியது.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அதற்காக தான் இந்த ஜெபங்களில உன்னை பங்கு பெற வைத்து ஜெபிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
இந்த 30வது நாள் காலையிலும் நீ ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபித்து கொண்டு இருக்கிறாய், ஜெபித்து கொண்டு இருக்கிறாய்.
ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆமென்.
ஸ்தோத்திரம். Thank you, thank you Jesus. ஆகவே ஆண்டவருடைய எப்பவும் டெய்லி ஜெபிப்பார் ஏசப்பா. டெய்லி ஜெபம் பண்ணிட்டு தான் ஊழியம் செய்வார். மரித்தவன் உயிரோடு எழுப்புறாரா, முன்னாடி ஜெபம்.
ஆமென். நன்றி
5 அப்பம் 2 மீன் ஆசீர்வதிச்சு எல்லாரும் கொடுக்குறாரா, அதுக்கு முன்னாடி ஜெபம். ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணாம செய்யல, ஜெபம் பண்ணார் தான். ஆனால் இப்போ அவருடைய சித்தம் நிறைவேறுகிற வேலை, அவருடைய வேலை வருது. அப்போ இன்னொரு விதமான ஜெபத்தை எக்ஸ்ட்ரா பண்றாரு. அது போல் அவர் ஜெபம் பண்றதை சீஷருங்க பார்த்ததே இல்லையா, அப்படியாக போடப்பட்டிருக்குது.
ஆண்டவரே.
இதுமாரி ஜெபம் பண்ண மாட்டாரு. அப்போ சித்தம் நிறைவேறுகிற வேலை வரும்போது வியாகுலத்தோடு ஜெபிக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா?
ஹல்லேலூயா.
மற்றபடி நீங்கள் தினமும் ஜெபிக்கிறது ஒரு பக்கம், அது நார்மலாய், அது இப்போ ஐயா சொன்ன போல உங்களுடைய வாழ்க்கையில மன்றாட்டு ஜெபம், ஸ்தோத்திர ஜெபம், விண்ணப்ப ஜெபம், திறப்பில் நின்று ஜெபம், இப்படியாக நீங்கள் ஒவ்வொரு ஜெபத்தையும் செய்திருக்கலாம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா.
இன்னும் உபவாச ஜெபம் செய்திருக்கலாம், இப்படியாக போயிருக்கலாம். ஆனா இந்த நேரத்துல இப்பொழுது ஆண்டவர் உனக்குன்னு வைத்திருக்கிற அந்த சித்தம் உன் வாழ்க்கையில நிறைவேற போகுது, உன் குடும்பத்துல நிறைவேற போகுது.
ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே.
அந்த நேரத்துக்கு வருதுனால இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு.
ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஏசப்பா.
நீ வியாகுலத்தோடு ஜெபிக்க வேண்டும். அப்பேற்பட்ட ஜெபம் பண்றதை அவங்க பார்க்கவே இல்லை. ஏன் இவ்வளவு ஃபீல் பண்ணி ஜெபிக்கிறாரு?
ஆமென்.
அப்ப பாரு, நம்ம பார்க்காத அளவுக்கு, யாரும் நம்மளை பார்க்காத அளவுக்கு, ஏன் நம்மளே பார்க்காத அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஜெபிக்கணும் வியாகுலத்தோடு. இது முன்னாடி ரெகுலராக பண்ணது போல் அல்ல, வியாகுலத்தோடு நாம் ஜெபிப்பது மிகுந்த அவசியமாக இருக்கிறது.
ஆமென்.
ஏனென்றால் சித்தம் நிறைவேறுகிறது, சித்தம் நிறைவேறுகிற வேலை வந்திருக்கிறது.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆகவே நாம் அதை செய்ய வேண்டும். அன்பு சகோதர சகோதரியே, கர்த்தர் வாழ்க்கையில அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற போகிறார். ஆகவே உன் ஜெபத்துல ஒரு மாற்றம் தேவை.
ஆமென்.
ஐயா, ஜெபத்துல ஒரு மாற்றம் தேவை. நாம் இத்தனை நாள் செய்த ஜெபம் ஸ்தோத்திரம் நல்லதுதான்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா.
ஆனால் இப்போது சற்று இன்னும் மாறி வியாகுலத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஏனென்றால் ஏசப்பா அங்கே அவருக்கென்று சித்தம் வைக்கப்பட்டது நிறைவேறுகிற இடம் வந்துவிட்டது. காட்டி கொடுக்கிறவன் அந்த நேரத்தில் வந்து விட்டான். எல்லாம் ஆரம்பமாகிவிட்டது. ஆகவே அதற்காக அங்கே ஜெபம் நடந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் சில திட்டங்களை வைத்திருக்கிறார். அந்த திட்டங்களை நிறைவேற்ற கர்த்தர் நம்மளை பயன்படுத்த போகிறார். எல்லாம் ஜெபிக்கலாமா? ஏசப்பா நோக்கி, ஏசப்பா, இந்த காலை வேளையில உம்முடைய சமூகத்துல நாங்கள் வந்து இந்த 16ஆம் தேதி, இந்த 16ஆம் தேதி 30வது நாள் ஜெபம்.
ஏசப்பா, ஆமென். ஸ்தோத்திரம்
ஏசப்பா, இந்த 30ஆம் ஜெபத்துல ஜெபிக்கிறோம். ஒரு அற்புதம் நடக்கட்டும், தடைகளெல்லாம் விலகட்டும்.
ஆமென்.
குடும்பத்துல என்னென்ன தடைகள் இருக்கிறதோ அந்த தடைகளெல்லாம் விலகட்டும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம்.
ஏசப்பா, அந்த தடைகளெல்லாம் விலகட்டும். இப்பொழுதே ஊழியக்காரன் ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
குடும்பத்துல உள்ள தடைகளெல்லாம் உடைக்கப்படுவதாக.
ஹல்லேலூயா.
ஒவ்வொரு குடும்பத்திலும் சரீரத்திலும் தேவையில்லாத கட்டுக்கள் இருக்கிறவர்களுக்கு அந்த கட்டுகள் உடை தருவீராக.
ஆண்டவரே, ஸ்தோத்திரம் தகப்பனே,
தடைகள் உடைக்கப்படட்டும். தெய்வீக சமாதானம் இல்லாமல் கஷ்டத்தோடு கண்ணீரோடு ஒரு கட்டப்பட்ட வாழ்க்கையில வாழ்ந்தவர்கள் கட்டு அவிழ்க்கிறோம் இயேசுவின் நாமத்தினால ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா, ஒரு அதிசயத்தை நீ செய்யுங்கப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் தகப்பனே. இயேசு இரக்கம் விடுதலைக்கு
உம்மால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஒரு அற்புதத்தை நீ செய்யுங்க, ஒரு அதிசயத்தை செய்யுங்கப்பா.
ஆமென். செய்யுங்க ஏசப்பா. தகப்பனே.
அப்பா, ஒரு ஒரு குடும்பத்துல தன் பிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போகிறார்.
ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை தொட போகிறார்.
ஆமென் தகப்பனே.
கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை ரட்சிக்க போகிறார்.
தொடுங்க ஏசப்பா.
அவருடைய இல்லை, அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த தீய பழக்கங்களை எல்லாம் நினைச்சு கவலைப்படாத.
ஆவியானவர்.
கர்த்தரே ஒரு அக்கினி அனுப்பி உன் ஜெபத்துக்கு பதில் தருகிறார்.
ஸ்தோத்திரம்.
உன் கண்ணீரை பார்த்த தேவன் ஒரு அற்புதத்தை உன் பிள்ளைக்கு செய்கிறார்.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா.
உன் கண்ணீரை கண்ட தேவன் யாருடைய சமூகத்துல கண்ணீர் வடித்தாய் அல்லவா, உன் கண்ணீர் கேட்கப்பட்டது.
ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஏசப்பா.
அவர் துருத்தியில் அளந்து வைத்திருக்கிறார்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு.
ஆண்டவரே. ஸ்தோத்திரம்.
இப்பொழுது உம்முடைய விடுதலை ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள வரட்டும் ராஜா. ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள வரட்டும். சரீரத்துல பரிபூர்ண சுகம் உண்டாகட்டும்.
ஆமென்.
ஒவ்வொருடைய சரீரத்திலும் சுகம் உண்டாவதாக.
ஆமென்.
இயேசுப்பா, எந்தெந்த உறுப்புகள் பலவீனத்தோடு இருக்கிறதோ அந்த சரீரங்கள் எல்லாம் பலன் அடைவதாக.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆமென். ஸ்தோத்திரம் தகப்பனே.
அற்புதம் செய்யுங்கப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஏசப்பா.
விடுதலை தாரும், ஒரு வெற்றியை தாரும். உம்மால முடியாத ஒன்றுமில்லை.
ஆமென் தகப்பனே.
கர்த்தருடைய ஆவி ஒவ்வொருவர் மேலும் இறங்கட்டும், ஒவ்வொருவர் மேலும் இறங்கட்டும்.
ஸ்தோத்திரம் இயேசு. ஸ்தோத்திரம்.
பரிசுத்த ஆவியானவரே, நான் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன்.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி நன்றி தகப்பனே.
உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும். ஆகிலும் உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும், எங்களுடைய சித்தத்தின்படி அல்ல என்று நீ கற்றுக் கொடுத்தீரே. நன்றி அப்பா.
அப்பா, உமக்கு நன்றி
ஏசப்பா, ஒரு மணி நேரமாவது உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும்.
தகப்பனே.
அந்த ஜெபத்துல ஒரு விழிப்பு இருக்க வேண்டும்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அதற்காக உதவி செய்யுங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஏசப்பா, நாளை மறுநாள் ஏசப்பா நீர் சிலுவையில மரித்த நாளை நாங்கள் நினைவு கூற போகிறோம்.
நன்றி ராஜா. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அதற்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய சிலுவை பாடுகளை தியானிக்கிறோம். எங்களுக்காக ஏசப்பா கெத்செமனே தோட்டத்துல ஜெபிக்கும் போதே அப்பா வேர்வை ரத்தத்தின் பெருந்துளிகளாய் கீழே விழுந்தது அப்பா.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
ரத்தத்தை எங்க சிந்த ஆரம்பித்து விட்டீர்? மனுக்குலத்தை மீட்க நீ ரத்தத்தை சிந்த வந்தீர்.
ஆமென். ஸ்தோத்திரம்,
வந்த நீர் எங்க ஆரம்பித்து விட்டீர்? கெத்செமனே தோட்டத்திலே ஆரம்பிச்சாச்சு.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே.
அவருக்கு ரத்தம் வந்துச்சு. காட்டி கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறமா அவர் அடிக்கப்பட்ட பிறகு அல்ல, காட்டி கொடுக்கப்படுறதுக்கு முன்னாடியே, அடிக்கப்படுறதுக்கு முன்னாடியே கர்த்தருடைய சித்தம் அவருடைய வேலை வந்தபடினால் ரத்தத்தை கொடுத்து ஜனங்களை மீட்டெடுக்கணும்னு சொல்லி காட்டியே கொடுக்கல.
ஆமென்.
அதுக்கு முன்னாடியே ரத்தம் வெளியே வர ஆரம்பித்தது.
ஸ்தோத்திரம் ஏசப்பா.
வேர்வை ரத்தத்தின் பெருந்துளிகளாக கீழே விழுந்ததாம். அந்த அளவுக்கு அவர் ஜெபித்தாரு.
ஆமென்.
இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரி மேலும் உங்களுடைய வல்லமை இறங்கட்டும், உங்களுடைய பாதுகாப்பு இறங்கட்டும், ஒரு அற்புதம் நடக்கட்டும், ஒரு அதிசயம் நடக்கட்டும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். தடைகளெல்லாம் உடைந்ததுக்காய் ஸ்தோத்திரப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் நீ செய்த அற்புதங்களுக்காய் ஸ்தோத்திரம்.
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
பாதுகாப்பு இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் சூழல நல்ல பிதாவே.
ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
கர்த்தர் அவர் முகத்தை பிரகாசிக்க கிருபையா இருக்க கடவர். கர்த்தர் அவர் முகத்தை பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிட கடவர்.
நன்றி, நன்றி ஏசப்பா. நன்றி தகப்பனே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
கரங்களை தட்டி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எல்லாரும் சேர்ந்து சொல்வோம், என் ஆத்துமாவே
கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த அந்யோன்யத்தையும் ஆசீர்வாதங்கள் நம் அனைவரோடு கூட ஆண்டவர் வருகை முடிவரையிலும் இன்றும் என்று சதாக்காலம் இருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்ய போகிறார், செய்து விட்டார். விசுவாசிங்கள், கர்த்தர் இன்னும் பெரிய காரியங்களை உங்கள் குடும்பத்துல செய்ய போகிறார். நன்மையானது நடக்க போகிறது. இருக்கிற தடையெல்லாம் ஆண்டவர் உடைச்சிட்டாரு. விசுவாசத்தோடு இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, துதி மகிமை.
இயேசுவுக்கு செலுத்திடுவோம். அல்லேலூயா, துதி மகிமை இயேசுவுக்கு செலுத்திடுவோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா. எல்லாம் இயேசு ரத்தம் ஜெயம் சொல்லுவோம்.
இயேசுவின் ரத்தமே ஜெயம். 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 இயேசுவின் ரத்தமே ஜெயம்.
கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். நாளை தினத்தில் சந்திப்போம். நாளை தினத்தில் கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுவாராக. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். Praise the Lord. ஸ்தோத்திரம்.